அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய துவா கபூலாக ரொம்பவும் வலுவான ஒரு 3 திக்ர்களை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த 3 திக்ர்களையும் நீங்கள் தஹஜ்ஜத் தொழுகைக்கு பின்னாடி நீங்கள் ஓதி அல்லாஹ்விடம் முறையிடுங்க. தஹஜ்ஜத் அப்படிங்கிறது ரொம்பவும் உகந்த ஒரு நேரம். ஃபர்லான 5 வேளை தொழுகைக்கு பின்னாடி அடுத்த அந்தஸ்தாக இருக்கக்கூடியது தஹஜ்ஜத்துடைய நேரம் தான். ஏன்னா நம்மளுடைய தூக்கத்தை விட்டு அல்லாஹுவிடம் சென்று நாம் அவனிடம் முறையிடுறோம், அவனை நாம வணங்குறோம் அப்படிங்கும் பொழுது அல்லாஹ் ரொம்பவும் பெருமைப்படுறான். என்னோட அடியான் என்கிட்ட எவ்வளோத்துக்கு எவ்வளோ நெருங்கி வரானோ அதே மாதிரி நானும் அவன்கிட்ட நெருங்கி வருவேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா கூறியிருக்கான். தஹஜத்துக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. நம்மளுடைய உள்ளங்கள் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிரகாசம், இம்மைக்கும் சரி மறுமை வாழ்க்கைக்கும் சரி பிரகாசத்தை தரக்கூடிய சிறந்த ஒரு தொழுகைன்னா அது தஹஜத்துடைய தொழுகை. தஹஜத் தொழுகை நம்ம பலமையா ஆக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல விதமான மாற்றங்கள் தெரியும். கஷ்டங்கள் கவலை எல்லாம் நீங்கி செழிப்போட வாழ தஹஜத்துடைய நேரம் ரொம்ப உகந்த நேரமா இருக்கு. நம்மளுடைய தேவைகளை முறையிடுறதுக்கு அந்த தஹஜத்துடைய நேரம் ரொம்பவும் சிறந்த உகந்த நேரமா இருக்கு. தஹஜத் தொழுகையே ரொம்பவும் சிறந்த நேரம். அந்த நேரத்துல அல்லாஹ்விடம் இந்த திக்ர்களை ஓதி நம்ம அவனிடம் முறையிடும் பொழுது நம்ம எப்பேற்பட்ட ஆசையை கனவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட நடக்காதுன்னு நினைச்சு ஒதுக்குன ஒரு விஷயம் கூட நடத்தி தரக்கூடிய சிறந்த ஒரு திக்ருகள். 100% சொல்ற, 100% உங்களுடைய துவா கபூலாக இந்த நேரம் இந்த துவா ரொம்பவும் உதவியா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்க ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தஹஜத் தொழுகை தொழுதுட்டு 2 ரக்காத் நீங்க தொழுது முடிச்சுட்டு முதலாவதாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் இந்த ஒரு துவாவை ஓதுங்க. ஓதி முடிச்சதுக்கு அப்புறம் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர் அப்படின்னு நீங்க ஓதுங்க. அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து நாம இதுல இருக்கும். சுபஹானல்லாஹ் அப்படிங்கும் அல்லாஹ் பரிசுத்தமானவன், அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹுக்கே, அல்லாஹு அக்பர் அல்லாஹ் மிக பெரியவன், லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. நம்ம அல்லாஹை போற்றி புகழ்றோம். அதுக்கப்புறம் மூன்றாவதாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹுவை தாண்டி எந்த ஒரு சக்தியும் இல்லை.
அப்படின்னு நாம் அல்லாஹுடைய சக்தியை போற்றி பெருமைப்படுத்தி நாம் கூறி இந்த மூன்றையும் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் ஓதலாம். உங்களால் முடிஞ்சால் 100 முறை 100 முறைன்ட்டு இந்த மூன்றையும் நீங்கள் ஓதி அதே அமர்வுலேயே சஜிதால உங்களுடைய தேவையை நிறைவேற்றிக்கோங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய நாட்டம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, அந்த நாட்டத்தை அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்பவும் உகந்த ஒரு நேரம், ரொம்பவும் சிறந்த ஒரு துவாக்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் முறையிடும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய சகல விதமான எல்லா வகையான தேவைகளையும் நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுடைய எப்பேற்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி அதை நிறைவேற்றி உங்களுடைய ஆசைகள் எண்ணிலடங்காமல் இருக்கக்கூடிய அந்த ஆசைகளை நிறைவேற்றி உங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியே பரக்கத்தை பொழிவான் இன்ஷா அல்லாஹ். பரக்கத்தான நேரத்துல பரக்கத்தான விஷயத்திற்காக அல்லாஹ்விடம் முறையிடுங்க. கண்டிப்பா அல்லாஹ் தாலா உங்க வாழ்க்கையில செழிப்பை ஏற்படுத்தி தருவான். உங்களுடைய உள்ளங்கள் மற்றும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி பிரகாசத்தை கொடுத்து உங்க வாழ்நாள் முழுவதும் பிரகாசத்தோட மறுமை வரைக்கும் அந்த பிரகாசத்தை கொண்டு போய் சேர்க்க அல்லாஹ் தாலா உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஓதி உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.